அட பாவிங்களா!
ஏய், வாங்க.
நான் ஒன்ன போர் போட்டா வானா உப்பு கறிக்கும்.
ஏய், எப்ப போர் போறது? அந்த தெரியுமா பொத்தாம இருக்கணும்.
தண்ணி வந்தா.
குளத்துல
தண்ணி எடுத்துக்கொண்டு ஆடி பாடி விழுதல வேண்டும். எப்படி தெரியுமா? மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல உன் மேலதானே. மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல உன் மேலதானே. தேடி நான்
உறவுக்காகத்தான்,
நான்
உறவுக்காகத்தான்
எப்பத்தான் வருவீங்க?
உள்ளம் ஏங்குது, ஏங்குது. எப்பத்தான் வருவீங்க? உள்ளம் வாடுது, அண்ணனோடு காக்க உயிர் ஏங்குது.
வாடா, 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 வாடா. ஐயோ,
ஐயோ எப்பா, ஐயோ,
ஐயோ, ஐயோ,
ரத்தமா நோய் வந்து. ஐயோ, என் மண்டை பிறந்துக்கிச்சு கடவுளே. யாருன்னா 108க்கு போன் பண்ணுங்களேன். வண்டி வருது, என்ன வாரி போறதுக்கு. பெருமாள் கோயில மணியை யாராங்க கட்டி வச்சு?
நல்லா இப்படி அடிக்கிறதாங்க. ஓ, பயங்கரமான வலிடா. ஆமா, தலை என்னாச்சு?
மூங்கு போச்சு, வாங்க போச்சு.
தலை வீங்கி போச்சு. காலைல போகும்போது இப்படியே காஞ்சிபுரம் ஜிஹெச் போயிடு.
காஞ்ச முறமா
காஞ்சிபுரம் ஜிஹெச் போயிடு. டாக்டர் காஞ்சிராபி காஞ்சிராபி இருப்பாங்க.
நப்பி
ஒரு செப்டி குசு போட்டுதான் தலை சரியா இருக்கும்.
பாருங்க.
என்ன சிறிது தூரம் வடா
உள்ள போடா.
உனக்காக காத்திருந்தேன் உனக்காக காத்திருந்தேன் நான் வாழ வைக்க அந்த நாடுதான்
எனக்கு காமனே எப்பத்தான் வருவீங்க உள்ளம் எங்கு
பாவி நேரம் மண்டை ஓடிச்சிட்டு போயின பாத்து என்ன பணம் மாறேன்
ஒதுங்கி வரத்தாண்டா ஓதி மாறுமே.
எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறா.
சோத்துக்கு அழிச்சுக்கின்னு ஓடுற மாதிரி ஓடுற.
எங்க
சாப்பாட்டுக்கு எவனோ பல்ல வச்சு வச்சுக்கிறான், நம்மள பிடிக்கும்.
வாங்க இவரு மதம் முடிச்ச யானை இவரு
மாட்டு கூடாது, புள்ளே கிடையாது.
இவரு பிடிக்க பல்ல வெட்டி வச்சிருக்கான். டேய், அதை பார்த்தாயா? குலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதாடா மச்சான்?
டேய், நான் உனக்கு மச்சான் தானே? அந்த போற பாரு ஒரு அழகான பெண்.
ஏய், எதா போறா?
அந்த போற பாரு குலக்காரன் ஓரமாக.
யாரோ இன்டோலுக்கு எழுத போறாங்க.
சரியா பாரு, அவள் பின்னழகாக இப்படி அழகாக இருக்க பொழுது முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம்.
போடா.
நூறாண்டு காலமே புகழாடணும், நூறாண்டு காலமே புகழாடணும்,
வாழ்க்கையில நீ நல்லா துணையாகணும். எனக்கு புருஷனா, எனக்கு அரசனா, இங்க உள்ளம் எங்குது அண்ணனோடு காக்க உறுதி வாடுது.
கொற்றம் வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். நான் சென்று வருகிறேன்.
ஏய் மலை வாடி
போட
வாடி,
போடான்ட்டேன்.
மாமாவை டென்ஷன் பார்த்தாதான் மரியாதை சொல்லிட்டுமா. வாடி சப்ப அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த மழைக்கு.
போட்டுக்கின மடக்கி அடிய போடி பச்சை சிரிக்கி
ஏய், காலை எங்க வைக்கிற? காலை எங்க வைக்கிற?
நான் ஒரு ஆர்வ கோளாறு.
ஆர்வ போட தலைமலை தானே?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு நிக்கிற என்ன நினைப்பா என்ன? Oh my God.
போ, யார்கிட்ட போய் கேளு போ. தேங்காய் போடுறாரு தலைக்கு.
அவன் தெரியலடா
Hello madam.
மாடம் இல்ல, பெரிய தாவாரம்.
Hello, why what problem?
என்ன விட்டாரு கம்மி.
Water no problem எனக்கு.
Oh எச்சு குச்சி. நான் இங்கிலீஷிலே வாய வச்சுக்கிறேன். இன்னும் எது எதுல வாய வைப்பேன்னு எனக்கே தெரியாது. பாப்பா உன் பயிர் என்ன?
எங்கே ஏ பயிரே சொல்லவா சொல்லவா?
உன்னை நான் கில்லவா கில்லவா?
ஏ பயிரே ஐயாயிரம் 50 எங்கே?
ஐயாரா கேட்டுக்கடா உம்போது
50.
ஏய், யார பார்த்து ஒன்பதுங்க?
உன்னை யாருன்னா கேட்பாங்களா?
நானா ஒன்பது?
என்ன கத்த கத்தியா மீச வச்சுக்கிறேன் மாட்டேன் போட பாடுவோம்.
ஏய்,
பஸ்ல இதே மாதிரி மீச வச்சுக்கிட்டு உக்காந்தான். என்ன ஊர் தான் பாரு தாம்பல்.
யாரு சொன்னா?
தலைவரா இருப்பாரு பார்த்தேன் நான். பெரிய பெரிய மீச பக்கத்துல உட்காந்து இருந்த ஆளு என்ன ஊரு தாம்பல்.
பெரிய பெரிய மீச.
அட இறங்கிட்டு பாருப்பா.
அப்படிப்பட்ட குரல் கொடுக்கும் ஆள் யார்? அவர் யாராக இருப்பார்?
ஏய், ஏய், ஏய். பாப்பா, இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
ஏய்,
அந்த மாரி
அந்த மேரி குள்ளமாகிற பசங்க பார்த்தா பிடிக்காது.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா? ஏய், ஊ சொல். அவனும் போக மாட்டான், போறவனும் போக மாட்டான்.
ஏய், வாங்க. ஆமா, இந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண? சொல்லு, தெரிஞ்சு என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா?
இன்னும் ரெண்டு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா? பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
ஒண்ணு என்ன பாவ? உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாரு.
எந்த நாடு? ஏய்,
அடுத்தவன் உள்ள வந்துறான். யாரா?
அவள் யார்?
யார்?
எந்த நாடு?
நாடு என்ன?
அவள் பேர் என்ன? போய் கேள்றா.
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஆஹா, அப்படியா?
சிரிக்காதடா, சூத்து வாயில.
டேய்,
அன்பே, இப்பேற்பட்ட அழகை சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே. எங்க ஐயா யார்?
யார் அவன்?
அவர் ஒரு பொட்ட ரவுடி,
யார் போட்டு
பேட்ட பேட்ட ரவுடி
டேய், பார்க்க நல்லா வாட்ட சட்டமா இருக்கிறாரே, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறாரு?
இருக்கிறாரே. பீத்துன்றார்.
ஏய்,
அவருக்கு அதேதான் வேலை.
எந்த ஒரு பாத்துருக்க?
பார்த்தாயா? இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. அனுதினமும் பொற்றாமர குளக்கரையிலே உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா? ஏய்,
நீ தட்டிக்கா. அழகு, இந்த சிரிப்பு அழகு. ஐயோ, நான் சும்மா வாயோன்னு காட்டி கிடக்குறேன். ஏய் பாப்பா, பாப்பா,
டேய், யார பத்து பாப்பா என்ன? அடா அற போட்ட.
நான் அரை போட்டேன், நீ முழு போட்ட. வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுருவேன்.
சொல்லுவேன்.
புட்டு சும்மா வைக்காத. அம்மா காஞ்சிபுரம் பஜாருக்கு லோடு ஏத்து. சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா அப்ப இல்லாதவன் நீ தாங்கவே மாட்டேன்.
ஏய், நான் கெஞ்சற, நீ மிஞ்சற. இருக்க அடித்து ஒரு உம்மத்தரலாம்.
நோ உமா,
ஒன்லி ஒன்லி கிஸ்மி. உம்மால ஒரு டச் மீ.
No touch me.
என்னை கட்டிப்பிடி. அவனை எட்டினா ஓதி. அம்மா பார்த்து
நல்லது.
உன்னை கட்டி பிடிக்காம வருவான் பாரு அவனுக்கு.
வாடி. அங்க தூக்கம் வரல, இங்க பேசிக்கிறீங்க. ஏய், ஒரே ஒரு முத்தம்.
டேய், கொடுக்க முடியாது போட.
காசா பணமா? மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்க நான் சாப்பிடுறோம்.
அட பாவி, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஐயோ வா மாமா, டென்ஷன் பார்த்தாதப்பா.
அது மட்டும் இல்லடா, முக்கியமா இந்த ஆம்பளை பசங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்காது.
எல்லா நம்பரும் ஆம்பளை நம்பர் தான் வாங்கி வச்சுக்கிறேன். பைக்கில் ஏற்றி போட்டுனா அண்டி மாமா என்னை மாத்திரை வேற காலி ஆகி போச்சு, டென்ஷன் பார்த்தாதப்பா.
ஏய், எங்க அம்மா என்னை திட்டுவாங்கடா.
அம்மா திட்டுவாங்களா?
கண்ட கண்ட இடத்துக்கு எங்க அம்மா போவேணான்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்டா திட்ட மாட்டாங்க.
எதுக்கு எங்க அம்மா?
அம்மாவை நிக்க வச்சிருவான். பாப்பா பாப்பா, ஏன் உக்கார்ற?
அவன் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகர முடிச்சு இருக்காரு போ.
ஒரு பொட்டை சிறுக்கி நம்மள போடான்னு கேக்குறான்.
மாவுல
அவனை தூக்கி போட்டு நக்காம
நறுக்கணும் நறுக்கணும். கேளு.
போடா போடா. டேய், போவதற்காகவா வந்திருக்கிறோம்?
டேய் போடா டால்டா, போடா உள்ள.
லால்டாவா? அடிங்கம்மா பாமா இல்ல, அடிக்கிற அடி உம்மா அவ்வளவு அரைப்படி மூத்திரம் பேச்சுப்ப.
டேய்,
அடி உம்மால பேர் என்ன? உம்மால பேர் வலிக்குதா? காலையில கொடுப்பாங்க பாரு 500 ரூபாய் தார, அதுல ஒட்டு. உம்மால பேர் என்னடி? உம்மால வாய மூடு, வாய மூடு. பேர் என்னமா?
என் பேரு
உம்மால பேர், உம்மால பேர் பேர் பேர். ஓ, எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆத்துக்கிறோம். தான் நடக்கும் போது பாரு இப்போ.
நாடகிறேன். ஏண்டா அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
டாக்டர்
அவ சொன்னாளா?
லோகிதாசனா தேவதாசனா?
ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுவாயா ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுவாய் மூடுவாய. பேர் சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா.
மூடுவாய்
வாய முத்து தூத்தா சொல்லுவாங்க.
வாய்ங்க. ஏடா, அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா அவ பேரை எப்படி சொல்லுவான்?
ஆண்டா
போய் கேட்டுக்கிறான்.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா.
அவன் இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். ஏய் பாப்பா, தன்னந்தானி
அத்தா சேனம்.
அத்தையில மாமி சாணம்,
ஏய், இனி முதற் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஒரு வாரம் விடுமுறை போ, ஓய்வு எடுத்து போ.
அத்தை சாணம்.
ஏய் போடா.
மாமா.
ஏய், என்னடி என்னடி?
இது மந்தையில் இருந்த ஆடுகள்.
டேய் போடா. மாமா.
ஏய், என்னம்மா?
போடா. மாமா.
வா, நாங்களாம் ரிட்டர்ன் பண்ணி நீ தான் போ. நாங்களாம் ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
மாமா.
உன் மாமா கூப்பிடுறாங்க. பையன் நான் பின்னாடி வேதா புடிச்சுக்கல. பையன் பொறுப்பா மாமா உன்னை கூப்பிட்டாங்க.
நீ தானே சொன்னா.
அவர் பெட்டிக்கார மாமா பாரு, எப்படியா பையன் பாடுறான்னு நான்.
போடா பார்க்க மாட்டேன், போடா போடா பார்க்க மாட்டேன், போடா பார்க்க மாட்டேன், போடா.
வருதங்கார மாமா பாரு, இந்த பாரு பொட்ட மாமா நீ.
ஏய், யார் அவன்?
நடு நடு.
அவன் போயிட்டான் பாரு.
எங்க போயிட்டான்?
என்ன உனக்கு நாலு கால் இருக்குது?
எங்க ஆண்டவன் நாலு கால்.
நாலு காலா?
நாலு கால் கிடைக்கிறீங்க.
நாலு காலா? போடா. ஏய்,
டேய் மாமா. மாமா, I love you மாமா.
I do love மானே.
ஆ ஆ
அடடா, அடி.
மானே தேனே அட பாம போல அடி மானே தேனே இந்த ஐட்டு எட்ட மாட்டேன். கை கட்டுந்து வாய் கட்டாத போச்சு. மாத்திரை காலி ஆயிடுச்சு. வா.
வாரம்மா.
முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன். அளவு கடந்த பாசம். அழகி, உன்னை விட்டு சப்ப மாமான கூட்டா
ஹேய், அப்படி கூப்பிடாதடா.
இந்த பாடு கோழியா நின்னுங்கிறான். அம்மாலே என்ன என்னடா என்ன போ, மாமாக்கு லவ்வு கப்புத போ. உள்ள டீ வந்துக்கிற பாரு, போ, குடிச்சிட்டு படுத்துக்கோ, போ போ, கிளம்பு கிளம்பு. அன்பே ஆறுயிரே, கம்பன் காணாத காவியமும் நான் ஓவம்பு வைக்க போறேன். காலத்தில் எழுதாத ஓவியமும்
யார் அவன்?
உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும்
யார் அவன்?
அங்கிருக்கிற வேலைக்கார பையன் ஆந்திராவுல லாரி ஓட்டிங்க தான். ஏதோ மீச பெருசா இருக்குதுன்னு கலை தேவில சேர்த்த வில்ல வேஷம் போட்டான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுது புடுவேன், எய்ட்ஸ் வந்துடும், போயிடும். அன்பே, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் 10 நாள் ஊத்தை அதை விட அழகு. அழகா அன்பே, கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
அது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
தெரியாம என்னை ஏமாத்துவாங்க. துணிக்கு அந்த தனை
யாரு டேய், கொஞ்சம் பாவி.
நேற்று நஞ்சு போச்சு வேன்ல காய வச்சு.
நேத்து எங்க மழை பெய்யுச்சு காய்.
அன்பே, உன்னை விட்டு போவதாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
ஆ.
எப்படி?
அத்த மக உன்னை.